அடுத்து வரப்போறவர் நம்முடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய ராம்குமார் அவர்கள். கடந்த 25 ஆண்டுகளாக அவர் பேசிட்டு இருக்காரு. 25 வயசு மாதிரி இருக்கேன்னு கேட்கக்கூடாது. 25 ஆண்டுகளாக இங்கே பேசுகிறார். ஒரு வங்கியின் உயர் அதிகாரி, வணிகவியலிலே முதுகலை பட்டம், மேலாண்மையிலே முதுகலை பட்டம், தமிழ் இலக்கியத்திலே முதுகலை பட்டம், இப்படி 3 முதுகலை பட்டங்களை பெற்றவர் என்றாலும் அடக்கமானவர். சுகி சிவம் அவர்களோடு சேர்ந்து பல பட்டிமன்றங்களை பேசியிருக்கிறார். இந்த இலக்கிய இசையரங்கம் தொடங்கிய காலத்தில், அதாவது இந்த பெரும் தொற்று காலத்துல முதல் இலக்கிய இசையரங்கம் ஆன்லைன் அப்படின்னு சொன்ன பிறகு அதை முதல்ல தொடங்கி பேசினவங்க என்னோடு நான் தொடங்குகிற போது அனு அவர்கள். அதை தொடர்ந்து கிட்டத்தட்ட 20 மன்றங்களிலே சிங்கப்பூர்ல ஏராளமான பேச்சாளர்களை, பாடகியர்களை நாங்கள் அதன் வழியாக உருவாக்கி விட்டோம். அதற்கு உறுதுணையாக இருந்த அன்பு தம்பி ராம்குமார் அவர்கள் பாரதி காண விரும்பிய சமூகத்தை பற்றி பேசுகிறார்.
தமிழை பாலாகவும் தேனாகவும் கொடுத்து கொண்டிருந்த காலத்தில் தமிழை அனைவருக்கும் தண்ணீராக தந்தவன் பாரதி என்று மரபின் மைந்தன் முத்தையா அவர்கள் சொல்வார்கள். அப்பேற்பட்ட பாரதியை கொண்டாட இங்கு எங்களை பணித்தமைக்கு அவை தலைவருக்கும், இங்கு இந்த விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் எங்கள் சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கும், பார்வையாளர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவின் வணக்கம். இன்னைக்கு உள்ளபடியே தலைப்புகள் ரொம்ப ஆச்சரியமான தலைப்புகள். எனக்கு முன்னாடி பேசிய சகோதரி பாரதியும் தமிழும் என்று பேசினார். நான் பாரதி காண விரும்பிய சமுதாயம் என்று பேசவிருக்கிறேன். எனக்கு பிறகு வரக்கூடிய இருவரும் பாரதியின் பெண்ணுரிமை மற்றும் பாரதியின் தமிழ் என்று பேச உள்ளார்கள். இந்த தலைப்புல என்ன ஆச்சரியம் அப்படின்னா, பாரதி தமிழை கொண்டுதான் மித்த மூன்றையும் பாடினார் இல்லையா? ஒரு பெண்ணை வணங்குதல் தான் பக்தி, அந்த பக்தி தான் இந்த சமுதாயத்திற்கு தேவை என்று பாடினார். அப்படி வணங்கக்கூடிய நிலை இருந்தால் அதுதான் பெண்ணுரிமை என்றும் பாடினார். அப்போ தமிழ், பக்தி, பெண்ணுரிமை, சமுதாயம் நான்கும் வேறு வேறு தலைப்புகளாக இருந்தாலும் இந்த நான்கையும் ஒன்றாய் பார்த்த பெருமை பாரதிக்கு மட்டுமே உண்டு என்பது நிதர்சனம். அப்ப அந்த அளவுல இந்த தலைப்புகளை நாம் அணுக வேண்டும் என்று நினைக்கிறோம். இப்ப பாரதி வாழ்ந்த காலத்தில் எப்படி காண விரும்பிய சமூகம் என்று ஒன்று இருந்தது. ஆனால் சுமார் 100 ஆண்டுகளுக்கு பிறகு, 110 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த நிலையில் பாரதி காண விரும்பிய சமுதாயம் என்று பொருந்தக்கூடிய அளவிற்கு நம்மால் பேச முடியுமா? அதுதான் இந்த பேச்சின் நோக்கம். நீங்க யோசிச்சு பாருங்க, பாரதி வாழ்ந்த காலத்தில் ஆங்கிலேயனுக்கு அடிமைப்பட்டிருந்த நாடாக இந்தியா இருந்தது. அப்ப பாரதி காண விரும்பிய ஒரு சமூகம் விடுதலை பெற்ற சுதந்திர இந்தியாவாக இருந்தது. சார், இன்னைக்குதான் ஆங்கிலேயன் இல்லையே சார், அப்ப பாரதி காண விரும்பிய சமுதாயம் மலர்ந்து விட்டது தானே அப்படின்னு சொல்லலாம். ஆனா பாரதி ஆங்கிலேயனுக்காக மட்டும் பாடல, பாரதி அடிமைத்தனம் போக வேண்டும் என்று நினைத்து பாடினார். ஆங்கிலேயன் போயிட்டானே, ஆனா நம்ம இன்னைக்கு இந்த சோசியல் மீடியாவுக்கு அடிமையா இருக்கோமே, அங்கீகாரத்திற்கு அடிமையாக இருக்கிறோமே, தெரியாத ஒரு கலாச்சாரத்திற்கு அடிமையாக இருக்கிறோமே. நான்லாம் லைக்ஸ் கமெண்ட்ஸ் வரலன்னா உயிரே போயிடுது சில நேரம்.
இது என்னை பத்தி ஜாட பேசுற மாதிரி இருக்கு.
அப்போ இந்த அடிமை மனப்பான்மை இருக்கக்கூடாது என்று பாரதி பாடினார். அப்படிப்பட்ட ஒரு சமுதாயம் வேண்டும் என்று விரும்பினார். நீங்க பக்தி எடுத்துக்கோங்க, எனக்கு முன்னாடி பேசினாங்க சகோதரி. பக்தியில் ரொம்ப நுட்பமான செய்தியை பாரதி வைக்கிறார். பக்தி உள்ள ஒரு சமுதாயம் வேண்டும் என்று பாடுகிறார், பேசுகிறார். அவருடைய கட்டுரைகள் படித்தால் இந்த கோவில்களுக்கு தேவ பள்ளிக்கூடங்கள் என்று பெயர் வைக்கிறார். இந்த தேவ பள்ளிக்கூடங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமான ஒரு தகவலை சொல்றார். நீங்க கோவிலுக்கு போங்க, போகாம இருங்க, சாமியை கும்பிடுங்க, கும்பிடாம இருங்க, இதெல்லாம் பிரச்சனை இல்லை. அடுத்தவனை ஏமாற்றாமல் இருந்தால் கடவுள் அருள் புரிவார் என்று எழுதுகிறார். அப்ப அந்த பக்தி இருக்கக்கூடிய சமுதாயம் இன்று வேண்டும் என்று பாரதி கனவு காணுகிறார். நீங்கள் பெண்ணுரிமை எடுத்துக்கொள்ளுங்கள் சார். அவர் பாடின, அவர் வாழ்ந்த காலத்தில் இருந்த பெண்ணின் நிலை வேறு, இன்று பெண்ணின் நிலை வேறு. அப்ப பெண்கள் எல்லா இடத்திலும் வேலை செய்கிறார்கள், எல்லா இடத்திலும் அவர்கள் தன்னுடைய திறமையை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இன்று கூட மேடையில் நாங்கள் இருவர் தான், இவரையும் சேர்த்து 3 பேர் தான் ஆண், மிச்சம் எல்லாம் பெண். அப்ப பெண்ணுரிமை கிடைத்து விட்டது, பாரதி பாடிய சமுதாயம் மலர்ந்து விட்டது என்று சொல்லலாமா? இல்ல, பாரதி இந்த குறிப்பிட்ட பெண்களுக்காக மட்டும் சொல்லல, உலகத்துல இருக்கிற 195 நாடுகளிலும் பெண்கள் முன்னேற வேண்டும் என்று பாடினாரு. அப்ப அந்த சமுதாயம் தான் பாரதி விரும்பிய சமுதாயமாக இருக்கிறது. சார், இன்னைக்கு உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை பல்கலைக்கழகங்களை விட ஒரு சிறந்த பல்கலைக்கழகம் உண்டு. அது என்ன தெரியுமா? இருக்கிற எல்லா பல்கலைக்கழகங்களையும் விட ஒரு சிறந்த பல்கலைக்கழகம் ஒண்ணு உண்டுன்னா அதுதான் வாட்ஸ்அப் பல்கலைக்கழகம். இன்னைக்கு வள்ளுவரே வந்து நான் இந்த திருக்குறளுக்கு இந்த அர்த்தம்ல எழுதலப்பான்னு சொன்ன, நேத்து கூட வாட்ஸ்அப்ல பார்த்தேன், வேற ஒரு அர்த்தம் இருந்தது, பொய் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை இன்னைக்கு இருக்கு.
அப்போ பாரதி காண விழைந்த விரும்பிய சமுதாயம் அப்படின்னு எனக்கு தலைப்பு கொடுத்து நான் பேசணும்னா, நீ என்ன பாரதியாரோட சொந்தக்காரனா? அவர் காண விரும்பிய சமுதாயம் உனக்கு தெரியுமா? நீ எப்படி பேசலாம் அப்படிங்கிறது ரொம்ப நியாயமான கேள்வி. அதற்கு பாரதியின் வாழ்க்கையை நாம் படிக்க வேண்டும். என்ன காரணம் தெரியுமா? பாரதி வாழ்ந்ததை எழுதினார், எழுதியபடி மட்டுமே வாழ்ந்தார். அப்போ அந்த வாழ்க்கையை நாம் புரிந்து கொள்ள ஆரம்பித்தால் பாரதி காண விரும்பிய சமுதாயத்திற்கு நமக்கு விடை கிடைக்கும். ரைட். இப்ப பாரதி காண விரும்பிய சமுதாயம் தமிழ் முதல்ல எடுத்து, பாரதியும் தமிழும் என்று தலைப்பு வரப்போகிறது, பேச போகிறார். சார், தமிழர்களும் தமிழும் எப்படி இருக்க வேண்டும்? பாரதிதாசன் ரொம்ப அழகா சொல்லுவார், பைந்தமிழ் தேர்ப்பாகன் என்று பாரதியை சொல்லுவார். இப்ப பாரதி தமிழை மட்டும் தேர்ல ஏத்தினாரா? இல்ல, தமிழரின் பெருமையையும் தேரில் ஏற்றி சென்றார். இப்ப அதுதான் பாரதியினுடைய பெருமை. பாரதி தமிழையும் தமிழனுடைய நிலையும் எப்படி இருக்கணும் என்று விரும்பினார் அப்படின்னு ஒரு சின்ன சம்பவம். சுதேசமித்திரன் பத்திரிகை நடத்தி கொண்டிருக்கிறார், வேலை பார்த்து கொண்டிருக்கிறார். அங்க கூட இருக்கிற, அங்க மட்டும் இல்ல, பாரதியோட தொடர்ந்து பயணிக்கிற குவளை கண்ணன் அப்படிங்கிறவர் பாரதி கிட்ட வந்து கேட்கிறார், உங்களுக்கு எவ்வளவு சம்பளம் அப்படின்னு கேட்கிறார். பாரதி எனக்கு 100 ரூபாய் அப்படின்னு சொல்றார். இது என்ன அநியாயமா இருக்கு? ரங்கசாமி ஐயங்காருக்கு 1000 ரூபாய் சம்பளம், அவரை விட நீங்க இவ்வளவு பெரிய படிச்ச, இந்த மாதிரி ஆட்கள் நம்ம கூடவே இருப்பாங்க. பாத்திருக்கீங்களா? சமுதாயத்துல நம்ம கூடவே இருப்பாங்க. இது என்ன ஆச்சரியம் அது, அவருக்கு 1000 ரூபாய் உங்களுக்கு 100 ரூபாய் தானா அப்படின்னு கேட்ட உடனே பாரதியின் பதில் என்ன தெரியுமா? எனக்கு 100 அவருக்கு 1000 என்பதல்ல கணக்கு, ஒரு தமிழாசிரியருக்கு 1000 ரூபாய் என்ற நிலை வந்தது பார்த்தாயா, அதுதான் கணக்கு. அப்ப தமிழன் எந்த நிலைக்கு உயர வேண்டும், அதை விட ஒரு உயர்ந்த தமிழனை கீழே இறக்கக்கூடாதுன்னு இந்த சமுதாயத்திற்கு சொல்லிக் கொடுத்த பாரதி காண விரும்பிய சமுதாயம். ரைட். இது ஒரு தமிழ் ஒரு பக்கம். பாரதிக்கு இன்னொன்னு ரௌத்திரம் பழகு அப்படின்னு சொன்னார். நமக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒண்ணு ரௌத்திரம் பழகு சொல்லிட்டாரு, பாரதியே சொல்லிட்டாரு. கோவப்படலாம், என்ன வேணா கோவப்படலாம், ஆனா இன்னைக்கு நிலை எப்படி இருக்கு? கோபம் வேறு வன்மம் வேறு என்பதை நாம் புரிந்து கொண்டிருக்கிறோமா? பாரதியினுடைய கோபம் மூதரையில சொல்ற மாதிரி ஒரு தண்ணீரை ஒரு அம்பு அப்படி கிழிச்சிட்டு போறதுன்னு வைங்க. ஒரு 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 ஆறுலயோ ஒரு குளத்திலேயோ அம்பு உள்ள போச்சுன்னா அம்பு போன தடம் தெரியுமா நமக்கு? அம்பு அப்படியே உள்ள போயிடும். கோபம் அப்படி இருக்கணும் அப்படிங்கிறார் பாரதி. இப்ப அந்த மாதிரியான ரௌத்திரத்தை தான் நாம் பழக வேண்டும். ஆனா இன்னைக்கு அப்படியா இருக்கும் சார்? நமக்கு முகமே தெரியலனாலும் ஃபேஸ்புக்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் வந்து எல்லாரையும் கிழி கிழின்னு கிழிச்சிடுறது. சார், நான் ஒண்ணு கேட்கிறேன், இந்த பிரியங்காவும் மணிமேகலையும் ஒன்னா இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன? பிரியங்கா என்ன நமக்கு பெரியமா பொண்ணா, இல்ல மணிமேகலை தான் நமக்கு சித்தப்பா பொண்ணா?
இல்ல தம்பி, அது ஒரு ஆர்வமா தான் இருக்கு.
நான் அதாவது நீங்கள் அங்கு இருந்து நீங்கள் அதை கண்டு நீங்கள் அந்த செய்தியை உள்வாங்கிக் கொண்டு நீங்கள் அந்த பதிவை எழுதினால் நீங்கள் அதற்கு கோபப்பட்டால் நான் முழுமையாக ஒத்துக்கொள்கிறேன். ஆனா இதை எதுவுமே தெரியாம நான் மணிமேகலையும் பிரியங்காவையும் திட்டுவேன், அவங்க மேல எனக்கு கோபம் இருக்குன்னா எந்த விதத்திலும் அது பாரதி சொன்ன ரௌத்திரம் இல்லை. அப்போ அப்படிப்பட்ட சமுதாயத்தை பாரதி விரும்பவில்லை என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஆச்சரியமான தகவல் பாரதி வாழ்க்கையில நடந்ததை சொல்றேன். ஆஷ் துரை அவரை வாஞ்சிநாதன் கொன்றார் என்று நமக்கு எல்லாருக்கும் தெரியும். வாஞ்சிநாதனுக்கு துப்பாக்கி பயிற்சி கொடுத்தது, அந்த துப்பாக்கி பிரான்ஸ்ல இருந்து வந்ததுங்கிறதெல்லாம் வரலாறு. வாஞ்சிநாதன் ஆஷ் துரையை கொன்று விட்டார் அப்படின்ற செய்தி வந்த உடனே பாரதி சொன்ன முதல் வார்த்தை, தனி மனிதனை கொலை செய்தல் பாதகம் அன்றோ அப்படின்னு சொல்ற. இது வரலாறுல பதியப்பட்ட உண்மை. எனக்கு 1000 கோபம் இருக்கலாம், ஆங்கிலேயன் மேல எனக்கு அவனை பிடிக்காது, எல்லாமே கரெக்ட். ஆனா ஒரு தனி மனிதனை அதற்காக அவனை கொலை செய்தல் பாதகம் என்று பாரதி சொன்னார் பாருங்க. அந்த கொள்கை, அந்த கோபம், அந்த ஒரு மனிதாபிமானம் தான் பாரதி காண விரும்பிய சமுதாயத்தில் மலர வேண்டும் என்று ஆசைப்பட்டார்.
தம்பி, அதுல குறிப்பாக நீங்க சொன்னதுல அவர் பாரதி எழுதுறாரு, அவன் மனைவி பக்கத்துல இருக்கும்போது கொன்னுட்டியே, அதை எப்படி அதை தாங்கிட்டு இருப்பா?
காதலியின் கைப்பிடித்து அப்படி வரும், காதலியின் கைப்பிடித்திருக்கும் நேரத்திலே அவனை கொலையுண்டது பாதகம் அன்றோ அப்படின்னு. அப்போ அப்படிப்பட்ட ஒரு பாரதி, அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் கொண்ட சமுதாயத்தை பாரதி விரும்பினார். நான் இன்னும் ஒரு 2 செய்தி, ஆச்சரியமான சம்பவங்கள் சார். இன்னைக்கு இல்ல, பாரதி என்னைக்குமே ஒரு மனிதனுக்கு ஆணோ பெண்ணோ ஒரு முக்கியமான செய்தியை தன்னுடைய வாழ்க்கை மூலமா சொல்லிட்டு போயிருக்கு. என்ன தெரியுமா? சுயமரியாதை வேறு, தன்னடக்கம் வேறு, இந்த இரண்டும் வேண்டும் என்று பாரதி கொடுக்கிறார். சார், பாரதி ஒரு ஞானி, ஒரு கம்ப்ளீட்லி டைனமிக் ஆப்போசிட் கேரக்டர் ஒரே ஆளுக்குள்ள இருந்தா எப்படி இருக்குமோ அதுதான் பாரதி. பாரதியினுடைய சுயமரியாதை எப்படி இருந்தது அப்படின்னா, எட்டயபுரம் மன்னனுக்கு சீட்டு கவி எழுதுறார், ரெண்டாவது சீட்டு கவி எழுதுறார். தமிழ்ல சொல்லணும்னா லெட்டர், சீட்டு கவி எழுதுறார். அந்த ரெண்டாவது கடிதத்துல அவர் எழுதுறாரு, தமிழ்நாட்டிற்கு சிறந்த கவியரசர் இல்லை என்பது என்னால் கழிந்தது அப்படின்னு எழுதுறார். அதாவது இந்த தமிழ்ல சிறந்த கவிஞன் இல்லைன்னு யாரும் கவலைப்படாதீங்கப்பா, நான் இருக்கேன். என்னுடைய கவிதைகளை பிரெஞ்சுக்காரனும் ஆங்கிலேயனும் மொழிபெயர்த்து ரசித்துக் கொண்டிருக்கிறான். நீயும் அதை மொழிபெயர்த்து படி, உனக்கு புரியவில்லை என்றால் நீயும் அதை படி. படித்துவிட்டு அதை பாராட்டி எனக்கு பொன்னும் பொருளும் கொடு. அதுவும் எப்படின்னா பொன்னாடை போர்த்தி கொடு, அதுவும் எப்படின்னா முரசு கொட்டி கொடு. எல்லாம் பாரதி கேட்கிறார். சார், தனக்கு என்ன அங்கீகாரம் வேணும், தான் என்ன டிசர்விங்னு சொல்லக்கூடிய சுயமரியாதை வேண்டும் என்று பாரதி சொன்னார். ரைட், இது ஒரு பக்கம். அப்படியே கட் பண்ணுங்க, இந்த பக்கம் பாரதிக்கு வாங்க, இந்த பக்கம் பாரதிக்கு வாங்க. திருவாடுதுறை ஆதீனம் திருசிராபுரம் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை, அப்புறம் அவருடைய சிஷ்யர் உவே சுவாமிநாத ஐயர், இவங்கெல்லாம் தொன்று தொட்டு அந்த மடத்தை நடத்திட்டு வராங்க. அந்த திருவாடுதுறை ஆதீனம்ல தமிழ் மெத்த படித்தவர்களை கௌரவிக்கும் ஒரு பழக்கம் இருந்தது. பாரதிய அவங்க தொடர்ந்து கூப்பிட்டுக்கிட்டே வராங்க, பாரதி அதை தவிர்த்துக்கிட்டே வர்றாரு. அங்க போனா அங்கேயே அவங்க இருந்துக்கலாம், அங்கேயே சாப்பிட்டுக்கலாம், அங்கேயே பண்ணிக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். அவருடைய இருந்த நிலைக்கு அந்த ஆஃபர் வந்து ஒரு பெரிய ஆஃபர். இந்த காலத்தை டெர்மினாலஜில சொல்லணும்னா it's got very good offer you know அப்படி. ஆனா பாரதி அதுக்கு போல. கூட இருந்த நாராயண ஐயங்கார் ஒரு நாள் கேட்டுறாரு, இப்பா பாரதி உனக்கு கொடுத்தாங்களாமே, போலியே. பாரதியோட பதில் என்ன தெரியுமா? திருவாடுதுறை ஆதீனம் என்பது மதிக்கத்தக்க ஒன்றுதான். அங்கே தமிழ் பண்டிதர்கள் இலக்கணமும் இலக்கியமும் மெத்த படித்தவர்கள்தான். ஆனால் அவர்கள் முன் நான் எப்படி லாயக்கானவன் என்று தன்னடக்கத்தோடு பேசிய பாரதி அந்த இடத்தில் மிளிர்கிறார். எத்தனை மொழிகள் தெரிந்த பாரதி எந்த இடத்தில் தன்னுடைய நிலையை உயர்த்த வேண்டும், எந்த நிலையில் தன்னை தாழ்த்தி கொண்டு பேச வேண்டும் என்ற வேறுபாட்டினை வாழ்ந்து காட்டினார் பாருங்கள். அப்படி வாழ்ந்து காட்டும் ஒரு சமூகம் தான் பாரதி காண விரும்பிய சமூகம். அப்ப பக்தியா இருக்கட்டும், தமிழா இருக்கட்டும், பெண்ணுரிமையா இருக்கட்டும், எதுவா வேண்டாம் ஆனாலும் இருக்கட்டும், அந்த நிலையை உணர்ந்து, தன்னுடைய நிலையை உணர்ந்து பிற மனிதனுக்கு எந்த தீங்கும் செய்யாமல் இருக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தை பாரதி விரும்பினார். அந்த விருப்பத்தை இந்த வரக்கூடிய தலைமுறைகள் நிச்சயமாக அதை நிரூபிக்கும் என்று சொல்லி, அதை நினைவுகளாக மட்டும் இல்லாமல் அதை செயல்முறைப்படுத்தும் என்ற நம்பிக்கையோடு என் சொற்களை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.